என் வாழ்வை ஒளியூட்டிய மனிதர். என் ஆரம்ப கால வாழ்க்கை அவ்வளவு எளிதானதாக இருக்கவில்லை. சிரமங்களும் சண்டைகளும் நிறைந்த குடும்பத்தில்தான் நான் பிறந்து வளர்ந்தேன். நான் கண்ட கனவுகள் எல்லாம் அவை ஆரம்பிக்க முன்னரே தகர்ந்து போயின. அந்த குழப்பங்களுக்கு மத்தியிலும் கூட என் வாழ்க்கையையே மாற்றிய ஒருவர் இருந்தார். அவர்தான் எனக்கு நேர்மை, துணிவு, வாழ்வின் நோக்கம், இலக்குகளை எல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்தவர். எங்கள் ஊரில் ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தார். அவர்தான் கானா தேவராசா. அனைவரும் அவரை அன்பாக தேவராசா மாஸ்டர் என்று அழைப்பார்கள். நான் சிறுமியாக இருந்தபோது அவரின் நடத்தை, அமைதி, ஒழுக்கம், மரியாதை இவையெல்லாம் என்னை ஆழமாக கவர்ந்தன. அவரை பார்த்தபோது நானும் ஒரு நாள் அந்த சீருடையை அணிந்து பணியாற்ற வேண்டும் என்று கனவு கண்டேன். என் குடும்பம் அந்த எண்ணத்தை ஒருபோதும் ஆதரிக்கவில்லை என்றாலும் அந்த கனவு என் மனதில் ஆழமாக நிலைத்திருந்தது. ஆண்டுகள் கடந்து நான் லோ என்ஃபோர்ஸ்மெண்ட் படிப்பை தேர்ந்தெடுத்தேன். என் சமூகத்துக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துடன், ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அதை தெரிவு செய்து என் படிப்பை தொடர்ந்தேன். நன்றி சொல்ல எனக்கு வார்த்தைகள் போதாது. பிறருக்கு சிறந்த முன்னுதாரணமாக இருப்பதுதான் உலகில் மிகப்பெரிய சேவை என்று தேவராசா மாஸ்டர் ஒரு முறை சொன்னார். அந்த வார்த்தைகளை அவர்தான் வாழ்க்கையால் நிரூபித்தார். என் சிறு வயதில் கோடை காலங்களில் எங்கள் வீட்டில் தண்ணீர் வராது. அப்போது நான் தேவராசா மாஸ்டர் வீட்டிற்கு சென்று குளிப்பேன், துணி துவைப்பேன். வேறு யாராவது கிணற்றடியில் இருந்தால் அவரை தேடி மரத்துக்கு செல்வேன். பெரும்பாலும் அவர் அங்கேயே இருப்பார். பாக்கு மரம் அல்லது தேக்கு மரத்தின் கீழ் அமைதியாக அமர்ந்து புத்தகம் வாசிப்பார். நான் சென்ற உடனே அவர் சிரித்த முகத்துடன் வரவேற்பார். வாழ்க்கை, அறிவு, போலீஸ் சேவை பற்றிய அனுபவங்கள், அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் எனக்குள் புதிய சிந்தனையை உருவாக்கியது. அந்த உரையாடல்கள் தான் வாசிக்கின்ற நூல்களை விட எனக்கு அதிகம் கற்றுக் கொடுத்தன. அவை என் சிந்தனையை விரிவுபடுத்தி என் எழுத்து திறனை வளர்த்து ஆழமாக யோசிப்பதன் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. அவர் ஒரு அபூர்வமான மனிதர். எந்த மதத்தையும் பின்பற்றாதவர். ஆனால் எல்லோரையும் மதிப்பார். அவரது மனைவி ஆபரணங்கள் அணிவதில்லை. நான் அவரிடம் கோபம், பொறாமை, வெறுப்பு போன்ற எந்த பண்புகளையும் கண்டதில்லை. பேராசையும் பெருமையும் நிறைந்த உலகத்தில் அவர்களின் எளிமையும் மனிதத்துவமும் இருட்டில் ஒளியாக பிரகாசித்தது.
அவர்களின் வீட்டில் எப்போதும் பலவிதமான பழங்கள் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு நாளும் அவர் மரத்தடியில் அமர்ந்து வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார். நான் அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொண்டேன். அந்த மரங்களின் கீழ் அவர் பகிர்ந்த அறிவு நூலகங்களில் நான் படித்த நூல்களை விட அதிகம் கற்றுத்தந்தது. இன்று நான் இந்த நிலைக்கு வந்திருப்பதற்கு காரணம் கானா தேவராசா அவர்கள்தான். அவர் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி. ஆனால் எனக்கு அவர் அதைவிட பெரியவர். என் ஆசான், என் வாழ்வின் திசை. அவர் இப்போது என்னுடன் இல்லாவிட்டாலும் அவரின் குரல் இன்னும் என் மனதில் ஒலிக்கிறது. நான் அடையும் ஒவ்வொரு வெற்றியும் அவரின் நினைவோடு இணைந்துள்ளது. என்னை வழிநடத்திய, எனக்கு துணை நின்ற அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். Anderson College of Health, Business and Technology பேராசிரியர் டேவிட் மார்டின், பேராசிரியர் பிராட்லி முரே, பேராசிரியர் ஜான் எம், பேராசிரியர் Jim Docherty, F S E S O R C M P Certificate and Authorized Firearm Safety Instructor, பேராசிரியர் Terry Oliver, Director of Operation Conflict Management Associates, சட்டத்தரணி எஸ் ஆர் கிறிஸ்டினா, சட்டத்தரணி ஜெபகௌரி. ஆனால் என் பெயரின் பின்னால் ஒளிரும் ஒரே பெயர் கானா தேவராசா என்ற பெயராகும். அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த விடயங்களில் ஒன்றுதான், பெருமை என்பது அதிகாரத்திலும் பணத்திலும் இல்லை, அது மனிதநேயம், நேர்மை, மற்றவருக்கு முன்னுதாரணமாக இருப்பதில்தான் உள்ளது. ஒரு நாள் என் வாழ்க்கையும் மற்றவரை தூண்டும் ஒளியாக மாறும் என்ற நம்பிக்கையுடன் அவரைப் போலவே நானும் வாழ விரும்புகிறேன். வரிகளுடன் கௌஷி.